உங்களுக்கு முன்னாலும் உங்களுக்கு பின்னாலும் உங்களுக்கு மேலிருந்தும் உங்களுக்கு கீழிருந்தும் இருபத்தி நான்கு மணி நேரமும் நம்மை கண்காணிக்கக்கூடிய மலக்குகள் இருக்கிறார்கள் என்பதை அல்லாஹ் தஆலா சொல்கிறார். நாம் அயர்ந்து உறங்கினாலும் அயராமல் நம்மை பாதுகாத்துக் கொண்டிருக்கிற மலக்குமார்களுடைய பார்வையிலே இருந்து நீங்களும் நானும் தப்ப முடியாது. தனிமையிலே இருந்தாலும், அந்தரங்கத்தில் இருந்தாலும், நான்கு சுவருக்கு மத்தியிலே இருந்தாலும், விமானத்தில் பயணித்தாலும், இப்படி எந்தெந்த இடங்களெல்லாம் நாம் பயணிக்கிறோமோ நம்மை பதிவு செய்வதற்கென்ற மலக்குகளை அல்லாஹு தாலா நம்முடைய இருத்தோள் வானவர்களை அல்லாஹ் நியமித்து வைத்திருக்கிறார். எந்த இடத்தில் இருந்தாலும் நம்முடைய அமல்கள், நம்முடைய செயல்பாடுகள் எல்லாவற்றையும் கன கச்சிதமாக பதிவு செய்யக்கூடிய மலக்குகள் இருக்கிறார்கள். இக்கரக கித்தாபுக்க, நீங்கள் படியுங்கள் உங்களுடைய புத்தகத்தை என்று மறுமை நாளில் நம்முடைய கித்தாபுகள் விரிக்கப்படத்தான் போகிறது சகோதரிகளே. அந்த நேரத்தில் நம்முடைய வாழ்வில் நாம் என்னென்ன காரியங்களை எல்லாம் செய்தோம், எப்படிப்பட்ட வாழ்வை எல்லாம் நாம் வாழ்ந்தோம், எந்த நேரத்தில் எந்த காரியத்தோடு நம்முடைய வாழ்வு பயணித்தது, நண்பனோடு எப்படி இருந்தோம், மனைவியோடு எப்படி இருந்தோம், நம்முடைய சகோதரர்களோடு எப்படி வாழ்ந்தோம், வியாபாரத்தில் ஹலால் ஹராமை எப்படி பேணினோம், நம்முடைய குடும்பத்தை எப்படி நிர்வாகம் செய்தோம், பிள்ளைகளை எப்படி வளர்த்தோம், எல்லாம் நம்முடைய வாழ்வை பற்றிய செய்தியை நாமே கண்கூடாக படிக்கப் போகிறோம் சகோதரர்களே. இந்த இருபத்தி நான்கு மணி நேரமும் கண்காணிக்கக்கூடிய ஒரு உலகத்தில் நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் யாரும் மறந்துவிடக்கூடாது.